தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். தொடர் விடுமுறையை முன்னிட்டு சென்னையிலிருந்து சிறப்பு பேரு- பேருந்துகள் இயக்கப்படுகின்றது. தொடர் விடுமுறையை முன்னிட்டு சென்னையிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கின்றது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுகந்தகுமார் இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். சுகந்தகுமார், வணக்கம். சென்னையில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கு, எதற்காக? விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. நாட்கள் மற்றும் பக்ரீத் பண்டிகை என தொடர் விடுமுறையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் தகவல் தெரிவித்துள்ளார். பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை என முகூர்த்தம் மற்றும் வார விடுமுறை நாட்கள், அது மட்டுமல்லாமல் பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி திங்கட்கிழமை பக்ரீத் பண்டிகை என தொடர் விடுமுறையை முன்னிட்டு சென்னையிலிருந்து இதர இடங்களுக்கும் மற்றும் பிற இடங்களிலிருந்து கூடுதலாக பயணிகள் தமிழகம் முழுவதும் பயணம் மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது என்றும், இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் தினசரி இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்து இயக்க திட்டமிட்டுள்ளது என்றும், சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை அன்று ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து பேருந்துகளும், பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி சனிக்கிழமை அன்று ஐநூத்தி எண்பத்தி ஐந்து பேருந்துகளும், பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபது ஞாயிற்றுக்கிழமை அன்று நூத்தி நாற்பது பேருந்துகளும், பதினைந்து ஆறு இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று எழுநூத்தி ஐந்து பேருந்துகளும் என கோயம்பேட்டிலிருந்து நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நூத்தி அறுபது பேருந்துகளும் இயக்கப்பட்டுள்ளது என்றும், எனவே தினசரி இயங்கக்கூடிய பேருந்துகளுடன் கூடுதலாக பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து பேருந்துகளும், பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஐநூத்தி எண்பத்தி ஐந்து பேருந்துகளும், அது மட்டுமல்லாமல் சென்னை கோயம்பேட்டிலிருந்து நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று எண்பது பேருந்துகளும், பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி சனிக்கிழமை அன்று எண்பது பேருந்துகளும் மேற்கூறிய இடங்களில் இருந்து மற்றும் பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களில் இருந்தும் பல்வேறு இடங்களுக்கும் இருநூறு சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிட்டுள்ளதாகவும், மேலும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று பதினைந்து சிறப்பு பேருந்துகளும், பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பதினைந்து பேருந்துகளும் ஆக முப்பது பேருந்துகள் இயக்க திட்டமிட்டுள்ளது என்றும், மேற்படி திங்கள் அன்று சொந்த ஊர்களில் இருந்து சென்னை மற்றும் பெங்களூர் திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கேற்ப அனைத்து இடங்களில் இருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிட்டுள்ளதாகவும், இந்நிலையில் இந்த வார இறுதியில் வெள்ளிக்கிழமை அன்று பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்கு பயணிகளும், சனிக்கிழமை அன்று அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பயணிகளும், திங்கட்கிழமை அன்று அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பயணிகளும் முன்பதிவு செய்துள்ளனர் என்றும், இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் தொலைதூர பயணம் மேற்கொள்ள இருக்கும் பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தங்களது பயணத்திற்கு W W T N S T C in மற்றும் மொபைல் ஆப் மூலம் முன்பதிவு செய்து பயணிக்க கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என்றும், இச்சிறப்பு பேருந்து இயக்கத்தினை கண்காணிக்க அனைத்து பேருந்து நிலையங்களிலும் போதிய அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார் என்றும், எனவே பயணிகள் மேற்கூறிய வசதியினை பயன்படுத்தி தங்கள் பயணத்தினை மேற்கொள்ளலாம் என இதன் மூலம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி சுகந்தகுமார்.